எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ரொம்ப நாளாக திரும்ப வராத பணம் நகைகள் உடனே வந்துவிடும். இந்த மூலையில் இந்த சுவாமி படத்தை வைத்து ஏலக்காய்களை இந்த பாத்திரத்தில் வையுங்கள், உங்கள் கஷ்டம் தீர்ந்துவிடும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே ஏலக்காய்க்கு ஒரு ஒரு இது உண்டு. அது என்னென்னா பணத்தை இழுக்கும் தன்மை, பணத்தை ஈர்க்கிற தன்மை ஏலக்காய்களுக்கு உண்டு. அதனால தான் பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா தீர்த்தத்தில் ஏலக்காய் இருக்கும், கிராம்பு இருக்கும், பச்சை கற்பூரம் போட்டிருப்பாங்க, துளசி போட்டிருப்பாங்க. இப்போ நிறைய பேர் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, தங்கம் வைக்கிற இடத்துல பெருமாள் கோயிலில் கொடுக்குற துளசியை எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல போட்டு வைங்க. நம்ம தங்கம் வச்சுக்கிறோம், ஒரு பவுன் வச்சுருந்தா கூட சரிதான், அந்த பவுன் கூட கொஞ்சம் ஏலக்காய்களை நம்ம போட்டு வச்சோம்னா நம்மளுக்கு தங்கம் சேரும்னு ஒரு ஐதீகம். நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை நம்பிக்கையோடு அதை செஞ்சு பாருங்கள். சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. சனிக்கிழமை கண்டிப்பாக போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் அங்கே கொடுக்குற துளசியை எப்பவுமே ஒரு விஷயம் பண்ணுறாங்க நிறைய பேர், நான் பார்க்குறேன். பூ கூட துளசி வச்சு கட்டி கொடுக்குற பூவை அந்த துளசியோடு சேர்த்து தலையில் வந்து வச்சுக்கிறாங்க பெண்கள். எக்காரணம் கொண்டும் துளசியை மட்டும் தலையில் வைக்கவே கூடாது. ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளே ரூபம் துளசி. அங்கே விஷ்ணு பகவான் குடியிருக்கிறார், விஷ்ணு பகவானே தான் துளசி. அதனால தான் நிறைய பேர் வடநாட்டுக்காரங்களுடைய பணக்கார சூட்சமங்களில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துளசி செடிக்கு அவ்வளோ ஒரு மரியாதை கொடுப்பாங்க. துளசி செடியில் விளக்கு பூஜை அறையில் ஏற்றுறாங்களோ இல்லையோ, துளசி மாடத்தில் ஒரு விளக்கு ஏற்றுவாங்க, துளசி மாடத்துக்கு வத்தி ஏற்றி வைப்பாங்க, கற்பூர ஆரத்தி காட்டுவாங்க, நெய் தீபம் ஆரத்தி காட்டுவாங்க, நெய் தீபம் ஏற்றுவாங்க, வலம் வருவாங்க. கண்டிப்பாக துளசி செடி என்பது எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஏன்னா சாட்சாத்து பெருமாளும் மகாலட்சுமியும் அங்கே வசிக்கிறதா அவங்களுடைய எண்ணம். அதனால் அவங்க அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. நம்மளே நிறைய நிறைய பேர் சொல்லுவோம் இல்லைங்களா, மகாலட்சுமியின் அம்சம் அந்த துளசி செடி. அதை நம்ம தலையில் வைக்கலாமா, முடி படலாமா அதில்? அது இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த பிள்ளைங்க இப்போல்லாம் நிறைய பேர் தலையை விரித்து விட்டுக்கிட்டே கோயிலுக்கு வராங்க. தலையை விரித்து விடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குதிரைவாலுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டுக்கிட்டும் கோயிலுக்கு வராங்க. அது ஏன் அந்த மாதிரி வரக்கூடாது அப்போ சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முடி அந்த கோவிலில் விழுந்தால் கூட அவங்களுடைய முடி அது வந்து சுவாமியின் பிரசாதத்தில் போய் படுமா. அப்போ அது எவ்வளோ ஒரு ஒரு கஷ்டத்தை நம்மளுக்கு விளைவிக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய முடி என்ன பண்ணுன்னா, அடுத்தவங்க நம்ம பின்னாடி நின்று லைன் நின்று தான் நம்ம சாமியை பார்ப்போம். அப்போ பார்க்கும்போது அந்த முடி நம்ம மேலே படும் படக்கூடாது அடுத்தவங்க மேலே முடிஞ்ச அளவுக்கு. அதனால தான் அந்த முந்தானியை வச்சு முடி சடை உள்ளே வச்சு முந்தானியால் இடுப்பில் சொருவிக்கிறதுன்னு சொல்கிறது. முடி எக்காரணம் கொண்டும் அடுத்தவங்க மேலே படக்கூடாது. அது வழியாக என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அவங்களுக்குரிய கஷ்டங்கள்லாம் அந்த முடி வழியாக நமக்கு வந்துடும். அதனால தான் தலை சீவிட்டு முடியை எடுத்து போட வேண்டிய இடத்துல போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, திரும்ப கிடைக்காத பணங்கள்னால் ரொம்ப நாளாக ஒருத்தர்கிட்ட நான் அந்த பணத்தை கொடுத்துருக்குறேன், எனக்கு திரும்ப வரவே மாட்டேங்குது, ஒரு ரூபாய் கூட அவங்க கொடுக்கணும்னு மனசு வர மாட்டேங்குது. அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, நல்லா செலவு பண்ணுவாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனால் நமக்கு கொடுக்கணுன்ற அந்த பணம் அவங்களுக்கு மனசே வராது. அப்போ அந்த மாரி சமயத்தில் இன்னும் பேர் நிறைய பேர் நகைகளை கொடுத்து நான் ஏமாந்துருக்கிறேம்மா, நான் என் சொந்தக்காரவங்க, என் ஃப்ரெண்டு, என்னுடைய அக்கா தங்கச்சி அப்படின்னு நினச்சி தான் அந்த நகையை நான் கொடுத்தேன். ஆனால் அவங்க அடகு வச்சுட்டு அது முழுகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க, காசும் கொடுக்கல நகையும் கொடுக்கல அப்படின்னும் போது நம்மளுக்கு ரொம்ப மன வேதனையாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற இந்த இந்த முறையை நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா ரொம்ப ஐதீகமாக, ரொம்ப ரொம்ப ஆச்சாரமாக, ரொம்ப மனசில் மனம் மனசில் முழு நம்பிக்கை. இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, மனசில் பயம் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா தெய்வத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத போகிறனால தான் நம்மளுக்கு அந்த பயம் வருது. அதனால் தெய்வத்து மேலே நல்ல முழு நம்பிக்கை வைங்க. நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் ஏலக்காயை ஒரு வெள்ளை துணியில் கட்டிக்கோங்க. எவ்வளோ வேலை ஏலக்காய்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்குன்னு வச்சுக்குவோமே. ஏன்னா நம்மளுக்கு வர வேண்டிய பணம் தக்க சமயத்தில் வந்து சேரணும். இந்த பணம் இல்லாமல் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஒரு ஐநூறுரூபாய் கூட நான் மனசு அளவில் ரொம்ப நொந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த காசை அவங்கக்கிட்டேருந்து எனக்கு ரெக்கவரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டு பெருமாள் கோவிலுக்கு ஃபஸ்ட்டு போங்க. போயிட்டு அந்த ஏலக்காய் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஏலக்காயை ஒரு முடிச்சு மாதிரி ஒரு துணியில் கட்டி அங்கே இருக்கிற குருக்கள் கிட்ட நீங்கள் போயிட்டு முதல்ல லக்ஷ்மி தேவி தாயார் சன்னதியில் கும்பிடுங்க. நல்லா மனசார வணங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பெருமாள் கோயிலுக்கு வந்துடுங்க. பெருமாள் கிட்ட வந்து அவருடைய காலடியில் வைக்க சொல்லுங்கள் அந்த ஏலக்காய் மூட்டையை வச்சுட்டு. வெறும் ஏலக்காய் மட்டுமே போதும். ஏன்னா அதுவே நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் உண்டு பண்ணும், நமக்கான பணத்தையும் நகைத்தையும் நகைகளையும் இழுத்து கொண்டு வரும் இல்லைங்களா. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் நான் அந்த மாதிரி பணம்லாம் கொடுக்கலமா, நான் அந்த மாதிரி ஏமாறலை, எனக்கு பணம் வரவே இல்லாமல் நான் ரொம்ப வறட்சியில் இருக்கிறேன்றவங்க கூட இதை நீங்கள் செய்யுங்க. நம்ம வீட்டில் இந்த குபேரன் மூலை அப்படின்றது எப்பவுமே தென்மேற்கு மூலை, அதை அதை நம்ம வந்து தூண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த குபேர மூலையில் அதுக்காக தான் தளம் ஒட்டும் போது பார்த்திங்கன்னா மேலேருந்து என்ன பண்ணுவாங்க, காசு பணத்தை கொட்டுவாங்க. வெறும் சில்லற காயினாக கொட்டி அதை வந்து அங்கே நமக்கு வாழ போகிற பெண்களுடைய முந்தானையில் அதை பிடிக்க சொல்லுவாங்க. அந்த காசு பணத்தை அந்த பணத்தை பிடிக்க சொல்லுவாங்க. ஏன்னா பணம் அந்த வழியாக குபேர மூலையில் நம்மளுக்கு நல்லா கொட்டணும், நல்லா சிறப்பாக இருக்கணும், அந்த வீடு பணம் காசோடு இருக்கணுன்றதுக்காகவே அந்த மாதிரி தளம் மூடும் பொழுது அந்த இதை செய்வாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம குபேர மூலையை நம்ம தூண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம நம்ம எல்லாரும் வீடியோவில் சொல்லியிருக்கணும்ல, தென்மேற்கு மூலையில் பீரோ வை பீரோ வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ இதுக்கு முக்கியமாக ஒரு சாமி படம் வேணும்னு சொன்னோம் இல்லைங்களா. அந்த சுவாமி படம் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் படம்.
இப்போ நம்ம நிறைய பேர் கேட்கலாம், என்னம்மா ஆஞ்சநேயர் படத்தை வீட்டில் வைக்கலாமா, குடும்பம் பண்ணுறவங்க, ஏன்னா கணவன் மனைவியாக நாங்கள் வாழறோம், அப்போ நாங்கள் வைக்கலாமான்னா, நீங்கள் அதுக்கு தான் நான் சொல்கிறேன், தென்மேற்கு மூலையில் மட்டும் வைங்க. இந்த பணம் காசு உங்களுக்கு திரும்ப வர வேண்டும். எனக்கு காசு பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை வந்து என்ன பண்ணலான்னா ஒரு துணி போட்டு கூட சின்னதாக மூடிடலாம். அந்த ஆஞ்சநேயர் படத்துக்கிட்ட இந்த இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஏலக்காய் மூ மூட்டை எடுத்துகிட்டு வந்து நம்ம சாமிக்கிட்ட பெருமாள் காலடியில் வச்சு எடுத்துகிட்டு வந்த அந்த ஏலக்காய் மூட்டையை தென்மேற்கு மூலையில் குபேர மூலை அதில் வந்து ஆஞ்சநேயர் படத்தை வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி கிண்ணமோ இல்லை மண் பாத்திரம், மண் பாத்திரமாக இருந்தால் கூட ரொம்ப நல்லது, கண்ணாடி கிண்ணம் இருந்தாலும் ரொம்ப நல்லது, பீங்கான் பவுலாக இருந்தாலும் நல்லது. அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காய் அதில் போட்டு ரெண்டு மூணு பச்சை கற்பூரத்தை அது மேலே வச்சுருங்க. ஏன்னா எப்பேற்பட்ட பணத்தையும் இழுத்து கொண்டு வரும் உங்களுக்கு. உங்களுடைய பணம் திரும்ப உங்கள் கைக்கு கிடைக்க வேணும்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த தென்மேற்கு மூலையில் எப்பவுமே அந்த ஏலக்காய் பாத்திரம் அங்கேயே இருக்கட்டும். அந்த நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்தணும், எப்போயாவது எடுக்கலாமாமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கான இது முடிஞ்சிருச்சு பரவாயில்ல எனக்கான வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஏலக்காயை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் எடுத்து அந்த ஏலக்காயை நீங்கள் சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் திரும்பவும் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு படைக்கக்கூடாது. இப்போ ஆஞ்சநேயர் படம் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் இது வரைக்கும் ஆஞ்சநேயர் படம் வச்சதே இல்லைன்றவங்க வைக்க வேண்டாம். வெறும் தென்மேற்கு மூலையில் இதை வச்சுட்டு, ஆனால் ஆஞ்சநேயர்கிட்ட நீங்கள் வேண்டனா உங்களுக்கு கண்டிப்பாக பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். உங்களுடைய பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரிதான், அவங்ககிட்டேருந்து நம்ம பணத்தை பிடுங்கி கொடுத்துருவாரு. அந்த ஆஞ்சநேயர்கிட்ட ஒப்படைச்சிருங்க, என்னுடைய பணம் எனக்கு திரும்ப வர வேண்டும், என்னுடைய பணத்தை ஏமாற்றிட்டாங்க, என் நகையை ஏமாற்றிட்டாங்க, அவங்களுடைய அவங்கக்கிட்ட என்னை என் என்னை எப்படியாவது என்னை தோண வச்சு என் பணத்தை திரும்ப வாங்கி கண் கொடுத்துவிடுன்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் ஒரு பூ வச்சு உங்களால் முடிஞ்சதுன்னா தென்மேற்கு மூலை பீரோ வந்தால் நீங்கள் பூட்டி கூட வைக்கலாம். ஏலக்காயை வச்சுட்டு அந்த படத்தை அங்கே வச்சுட்டு பூட்டி கூட வைக்கலாம். நீங்கள் நம்ம பெண்களுக்கு வர மாதவிடாய் சமயத்தில் மட்டும் அதை தொடாமல் இருந்தால் போதும். அதே மாதிரி பாய்ப்படுக்கை இருந்தாலும் குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு போயும் நீங்கள் அந்த படத்தை தொடலாம். நீங்கள் வத்தி தூபம் காட்டுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யும் பொழுது உங்களுடைய பணம் திரும்ப உங்கள் கைக்கு வந்து சேரும். நம்மளுக்கு வறுமையாக இருந்தாலும் நம்மளுக்கு நல்லது நடக்கும், கஷ்டம் விலகும். அப்புறம் நகைகள், உங்களுடைய நகைகள் போயிருந்தால் கூட ஒரு ஒரு நகையாக உங்களுக்கு ரெக்கவரி ஆகிடும். அடமானம் வச்ச நகையை கண்டிப்பாக மீட்டுடுவீங்க. நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.